வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து ஒரு டிராக்டர் ட்ரெய்லர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டர் பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சு உயரங்க, 10க்கு 6 பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. கம்பெனி பெட்டி, உங்களுக்கு நேம் சீலோட வந்துருங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பெட்டி வாங்கிக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு புறமும் வந்து திறக்கும் வசதியில் கதவு இருக்குதுங்க. பின்னாடி ஒற்றை கதவுங்க. இரண்டு புறமே பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு கதவுகளுங்க. ஆலோ பிரிக்ஸ் இந்த மாதிரி ஓட்டுறதுக்குலாம் இந்த வண்டி மிகவும் வந்து சூட்டபுளாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. நல்லா தரமான கண்டிஷனில் டயர் பாயிண்ட் இருக்குதுங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் இப்போ தான் ரீபெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கம்பெனி பெட்டி, பிளாட்ஃபார்மு எல்லாமே நல்லா தரமாக இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன அரிசல் பொரிசல் ஓட்டை எதுவுமே இல்லாத தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய பேக் வியூலாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. டோர்ல எல்லாம் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கேப் கூட இருக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தம்புது பெட்டி கண்டிஷன்லேயே இருக்கக்கூடிய ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. கட்டு மாட்டுறதுக்கு ஹேங்கர் ஹோல்ஸ் இருக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டு வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. கட்டு வந்து கழட்டிட்டாங்க. கட்டு வேணால் நீங்கள் அப்படியே மாட்டிக்கலாங்க. தற்போதைக்கு கட்டு இல்லாத கண்டிஷனில் கொடுத்துட்றாங்க. கீழே குறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக நெருக்கமாக கொடுத்து நல்லா ஹெவி டைப்பில் போட்டிருக்கிறாங்க. கீழ் சேஸு மேல் சேஸில் எங்கேயுமே வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஹெவி டைப் பெட்டிங்க. இந்த பெட்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி சீல் இருக்குதுங்க. எஸ்ஜிடி டெய்லருங்க, கோயம்புத்தூர் எஸ்ஜிடி டெய்லரு. உங்களுக்கு சீல் நேம் சீலோடவே இந்த பெட்டி இருக்குதுங்க. ஸ்ட்ரைட் டோப்பாரோ. முன்னாடி வியூவும் பார்த்துங்க, தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு, முன்னாடி சீட்டு, பின்னாடி சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. அரிசல் பொரிசல் எதுவும் இல்லாமல் நியூ ரீபெயிண்டிங் இப்போ தான் ஃபுல்லுமே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,46,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த பெட்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.